Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Tiruppur மாவட்டம் வெள்ளக்கோவில் அருகே அணைப்பகுதியில் உடல் கருகிய நிலையில் பெண்ணின் சடலம் மீட்கப்பட்ட வழக்கில் சம்பவ இடத்தில் கிடந்த மது பாட்டிலை வைத்தே ஓய்வு பெற்ற காவலரை போலீசார் கைது செய்தனர். காவல்துறையிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்ற சங்கர் தன்னுடன் நெருங்கி பழகி வந்த வடிவுக்கரசியிடம் லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கிக் கொண்டு உறவினருக்கு அரசு வேலை வாங்கித் தருவதாக ஏமாற்றி வந்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் வடிவுக்கரசி போலீசில் புகார் அளிப்பதாக மிரட்ட சங்கர் பணத்தை வாங்கித் தருவதாக கூறி வடிவுக்கரசியை அணைப்பகுதிக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு மது அருந்திய சங்கர் வடிவுக்கரசியை கல்லால் தாக்கி கொலை செய்துவிட்டு உடலை பெட்ரோல் ஊற்றி எரித்ததாக கூறப்படுகிறது. மது பாட்டிலில் இருந்த பார்கோடை ஸ்கேன் செய்து எந்த மதுபான கடை என அறிந்து கொண்ட போலீசார் அங்கிருந்த சிசிடிவிக்களையும் மற்ற சில சிசிடிவி காட்சிகளையும் ஒப்பிட்டு சங்கரை கைது செய்தனர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.